தாம்பரம் அருகே மின்சாரம் தாக்கி வாலிபர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் 28 வயதான அருண்மொழி. தாம்பரம் அடுத்த வேங்கைவாசல் பாரதி நகரில் உள்ள SM engineering நிறுவனத்தில் தங்கி குபேரன் என்பவருக்கு ஹெல்ப்பராக வெல்டிங் வேலை செய்து வந்துள்ளார். நேற்று வழக்கம் போல் வெல்டிங் பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென இரும்பு பெட்டியிலிருந்து அவர் மீது மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டதில் மயங்கி விழுந்தார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த சக ஊழியர்கள் உடனடியாக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். உடலை கைப்பற்றிய சேலையூர் போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தற்போது விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.